கறிக்கோழி பண்ணை நிறுவனங்களின் தூண்டுதலின் பெயரில் வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி மீது குண்டாஸ் போட முயற்சிக்கும் தமிழக காவல்துறையும் தமிழக அரசும் கைப்பாவை சங்கங்களை வைத்து கறிக்கோழி நிறுவனங்கள் எவ்வாறு சூழ்ச்சி செய்கின்றன? தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் அடுத்த கட்ட நகர்வுகள் என்ன? அனைவருக்கும் வணக்கம். 1/1/2026 முதல் கறிக்கோழி பண்ணை விவசாயிகளின் உற்பத்தி நிறுத்த போராட்டமானது நடைபெற்று வருகிறது. 7/1/2026 அன்று சென்னை நந்தனம் கால்நடை பராமரிப்புத்துறை ஆணையர் அலுவலகத்தில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையின் அடிப்படையில் 21/1/2026 அன்று முத்தரப்பு பேச்சுவார்த்தைக்கு தேதி குறிக்கப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் இந்த முத்தரப்பு பேச்சுவார்த்தையை முடக்கும் விதமாக கறிக்கோழி பண்ணை தனியார் நிறுவனங்களும் தமிழக அரசும் கைகோர்த்து கொண்டு காவல்துறையை வைத்து பொய் வழக்குகளை விவசாயிகளின் மீதும் சங்க நிர்வாகிகளின் மீதும் ஏவி விடுகிறது. இதன் அடிப்படையில் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் நிறுவனர் வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி அவர்களும், கூட்டுறவு அணியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் குடிமங்கலம் குப்புசாமி அவர்களும், வீர விளையாட்டு அணியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் பரமேஸ்வரன் அவர்களும் மற்றும் 7 விவசாயிகளும் மொத்தமாக 10 பேர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். இந்த தமிழக அரசு நியாயமான கோரிக்கைக்கு முறையான வகையிலே பேச்சுவார்த்தை நடத்தி தீர்வு காண்பதை கையில் எடுக்காமல் அடக்குமுறையை ஏவிவிட்டு தனியார் நிறுவனங்களுக்கு ஆதரவாக செயல்பட்டு 40,000 பண்ணையாளர்களை வஞ்சிக்கும் ஒரு நிகழ்வாகத்தான் இந்த நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முறையான பேச்சுவார்த்தை நடத்தி நியாயமாக இந்த கோரிக்கைக்கு தீர்வு எட்டப்பட வேண்டும் என கோரிக்கை வைக்கிறோம். இதன் அடுத்த கட்டமாக தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் எவ்வாறு அடுத்த கட்டமாக நகரப்போகிறது என்பதற்கு நாளை 18/1/2026 அன்று ஒரு நாள் அடையாள உண்ணாவிரத போராட்டமானது அனைத்து மாவட்டங்களிலும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மாநில நிர்வாகிகளும் மாவட்ட நிர்வாகிகளும் இந்த ஒரு நாள் அடையாள உண்ணாவிரத போராட்டத்தை திறம்பட நடத்த வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறோம். இந்த போராட்டத்தின் அடிப்படையில் நாம் கேட்பது என்னவென்றால், கறிக்கோழி பண்ணை நிறுவனங்களால் தொடுக்கப்பட்ட இந்த பொய் வழக்குகள் அனைத்தும் ரத்து செய்யப்பட்டு சங்கத்தின் நிர்வாகிகளும் விவசாயிகளும் உடனடியாக விடுவிக்கப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கையை முன்வைத்து நாம் இந்த உண்ணாவிரத போராட்டத்தை சங்கத்தினுடைய தலைமை அறிவித்திருக்கிறது. இந்த போராட்டத்தை திறம்பட அனைவரும் நடத்த வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த போராட்டத்தில் நம்முடைய நட்பு அமைப்புகள், நட்பு கட்சிகள், தோழமை அமைப்புகள் அனைவரையும் அழைத்து வெற்றி போராட்டமாக இந்த போராட்டத்தை மாநில மாவட்ட நிர்வாகிகள் நடத்திட வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்த கட்டமாக 21/1/2026 அன்று நாம் பங்கேற்க போகும் முத்தரப்பு பேச்சுவார்த்தைக்கு நமக்கு ஒரு மிக முக்கிய தகவல் தேவைப்படுகிறது. அதாவது பண்ணையாளர்களின் விவரங்கள் நமக்கு தேவைப்படுகிறது. பண்ணையாளர்கள் நம்மோடு இருக்கிறார்கள் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அவர்களின் விவரங்களை நாம் சேகரித்தால் மட்டுமே இந்த முத்தரப்பு பேச்சுவார்த்தையை வெற்றிகரமாக எடுத்துச் செல்ல முடியும். ஏனென்றால் நிறைய போலி சங்கங்கள் விவசாயிகளே இல்லாமல் இந்த முத்தரப்பு பேச்சுவார்த்தையை சிதைப்பதற்கு தயாராக இருக்கின்றன. ஆகவே விவசாயிகளே, நிர்வாகிகளே, மாநில நிர்வாகிகளே, மாவட்ட நிர்வாகிகளே, பண்ணையாளர்களே, அந்தந்த கிராமத்துல ஒவ்வொருத்தரும் பொறுப்பெடுத்து அனைத்து கறிக்கோழி பண்ணை விவசாயிகளிடமிருந்தும் இந்த படிவத்தினுடைய லிங்க் உங்களுக்கு ஏற்கனவே கொடுக்கப்பட்டிருக்குது. அந்த படிவத்தை அனைவரும் பூர்த்தி செய்து, இல்ல உங்களுக்கு லிங்க் பூர்த்தி செய்யறதுல இடைஞ்சல் இருக்குது அப்படின்னா நாளைக்கு நடைபெற்ற போராட்டத்துல இந்த படிவத்தினுடைய நகல் எல்லா இடத்துலையும் வைக்கப்பட்டிருக்கும். அந்த நகலை எடுத்து ஃபில்அப் பண்ணிருங்க. இதை முறையாக இந்த படிவத்தை பூர்த்தி செய்தீர்கள் என்றால் மட்டுமே முத்தரப்பு பேச்சுவார்த்தை நாம் வெற்றிகரமாக எடுத்து செல்ல முடியும். அடுத்த கட்டமாக நாம் நாளை ஒரு நாள் அடையாள உண்ணாவிரத போராட்டத்தை முடித்த பின்பு 21/1/2026 அன்று நம்முடைய முத்தரப்பு பேச்சுவார்த்தையை மாபெரும் வெற்றி பேச்சுவார்த்தையாக மாற்ற வேண்டும் என்றால் அனைத்து பண்ணை விவசாயிகளும், தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினுடைய அனைத்து நிலை நிர்வாகிகள், நம்மோடு பயணிக்கும் விவசாயிகள் அனைவரையும் பெருந்திரளாக சென்னைக்கு வரவையுங்கள். அவர்கள் சென்னைக்கு வரும்போதுதான், நம் விவசாயிகள் ஒன்றிணைந்து நிற்கும் போதுதான் இந்த முத்தரப்பு பேச்சுவார்த்தையானது வெற்றி பேச்சுவார்த்தையாக, நியாயமான கோரிக்கைகளை முறையான வழியில் பேசப்படும் பேச்சுவார்த்தைகளாக அமையும். ஆகவே அனைவரும் நாளை உண்ணாவிரத போராட்டத்தை சிறப்பாக நடத்தி மேலும் 21ஆம் தேதி அன்று சென்னைக்கு வருவதற்கான ஏற்பாட்டையும் திறம்பட செய்ய வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்த கட்டமாக சில தினங்களாக நடைபெற்று வரும் கைதுகளினுடைய விவரங்களை கொடுத்து விடுகிறோம். 13ஆம் தேதி அன்று பொள்ளாச்சியிலே இருவரையும், உடுமலைப்பேட்டையிலே 4 பேரையும் கைது செய்து சிறையில் அடைத்து விட்டார்கள். அதைத் தொடர்ந்து அன்று இரவு வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி ஐயா அவர்களையும் குப்புசாமி அவர்களையும் கைது செய்து 14ஆம் தேதி அன்று சிறையில் வைத்திருக்கிறார்கள். இதைத் தொடர்ந்து 15ஆம் தேதியும் 2 நபர்களை கைது செய்திருக்கிறார்கள். இந்த கைது செய்ததுல என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த கைது நடவடிக்கைகள் அனைத்துமே கறிக்கோழி பண்ணை நிறுவனங்களுக்கு ஆதரவாக செயல்படுத்தப்படுகின்றன. முத்தரப்பு பேச்சுவார்த்தையை சிதைக்கும் விதமாக செயல்படுத்தப்படுகின்றன. இந்த கைதுகளினால் நியாயமாக இந்த பேச்சுவார்த்தையை நடத்தி பண்ணையாளர்களுக்கும் நிறுவனங்களுக்கும் நியாயமான தீர்வை எட்டப்படுவதை சிதைக்கும் விதத்துலதான் தமிழக அரசும் செயல்பட்டுக்கிட்டு இருக்குது என்பதை நம்ம சொல்லணும். அடுத்தது இந்த கைதுல என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா, என்னமோ விவசாயிகள் மட்டும்தான் கைதாயிருக்கிறாங்க, இல்ல தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினுடைய நிர்வாகிகள் மட்டும்தான் கைதாயிருக்கிறாங்கன்னு கிடையாது. கைதாயிருக்கிறதுல ஒருத்தர் மிக முக்கிய திமுக நிர்வாகிங்க. அந்த நிர்வாகியை கைது பண்ணக்கூடாதுன்னு சொல்லி MP level, MLA level, அமைச்சர் லெவல்ல பேசியும் முடியாது, கைது பண்ணியே ஆகணும்னு சொல்லி கைது பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, இந்த கைதுல இன்னொரு நபர் யாருன்னு பாத்தீங்கன்னா, சுகுணா நிறுவனத்துல 20 ஆண்டுகளாக பணி செய்து வந்த ஒரு முக்கிய ஊழியர். இப்போது அவர் VRS வாங்கிட்டு அந்த நிறுவனத்திலிருந்து பணியை விட்டுட்டு தன் சொந்தமா கோழி பண்ணை போட்டு அமைச்சு இருக்காரு. நம்ம போராட்டத்தை பத்தி ரொம்ப அதிகமா தெரியல. அவரு வந்து அன்னைக்கு வேற ஏதோ வேலைக்கு போயிட்டு சுகுணா நிறுவனத்தின் வழியாகத்தான் அவர் வீட்டுக்கு போகணுமா. அப்படி போய்கிட்டு இருக்கும்போது என்னமோ கூட்டமா இருக்குதுன்னு நின்னு பார்த்திருக்காரு, ஏதோ ஒரு போன் வந்திருக்குதுன்னு பேசியிருக்காருங்க. அப்படி போன் வந்ததுன்னு பேசினவரை போட்டோ எடுத்து கொண்டு போய் வச்சிருக்காங்க. அப்படின்னா என்னங்க, இவரெல்லாம் கலந்துகிட்டாரு அப்படின்னா ஏதாவது சுகுணா நிறுவனத்தை பத்தின தகவலை வெளியிட்டுருவாரோங்கிற அச்சம் அந்த நிறுவனத்துக்கு இருக்குது. அப்போ நிறுவனம் மக்களின் ஒற்றுமையை சிதைப்பதற்கு எந்த அளவிற்கு திட்டமிட்டு செயல்படுகிறதோ அதற்கு காவல்துறையும் தமிழக அரசும் எந்த அளவிற்கு ஒத்துழைத்து போகுது அப்படிங்கிறதையும் பாத்துக்கங்க.
இன்னொன்னு, நம்ம தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினுடைய கறிக்கோழி விவசாயிகளுக்கான போராட்டத்துல கட்சி மத பேதமின்றி அனைத்து கட்சியில இருக்கிறவங்களும் விவசாயிகளாக கலந்துக்கிறாங்க. ஏன்னா விவசாயிகளா அவங்க இந்த கோரிக்கை நியாயமான கோரிக்கைன்னு சொல்லி உணர்ந்து அதுல வந்து கலந்துக்கிறாங்க, கட்சி பேதமின்றி கலந்துக்கிறாங்க. இதுல நம்மளுடைய பல்வேறு ஆலோசனை கூட்டங்கள்ல திமுக நண்பர்களும் அவர்களுடைய அடையாளத்தை மறைக்காமல், அதாவது கரைவேட்டி கட்டி வருவதை மறைக்காமல் நம்மளோட கூட்டத்துல பெருந்திரளா கலந்துக்கிறத நம்ம காண முடியுது. தமிழக அரசு என்ன நினைக்குதுன்னா, இந்த போராட்டத்தை ஒடுக்குமுறையால இந்த நியாயமான போராட்டத்தை சிதைச்சிடலாம்னு நினைக்குது. ஆனா அவங்க அப்படி செய்யறது எதிர்மறையான விளைவுகளை உருவாக்குது, நிர்வாகிகளிடையேயும் கடும் அதிருப்தியை உருவாக்குதுங்கிறத முதலமைச்சர் அவர்களும் இந்த போராட்டத்தை ஒடுக்க நினைக்கிறவர்களும் உணர்ந்து இந்த கறிக்கோழி பண்ணை விவசாயிகளின் போராட்டத்திற்கு நியாயமான கோரிக்கைகளுக்கு முறையான வகையிலே தீர்வு எட்டப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கையையும் தமிழக அரசுக்கு நாங்கள் வைத்துக் கொள்கிறோம். தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினுடைய நிர்வாகிகளும் விவசாயிகளும் கைது செய்ததை கண்டித்து பல்வேறு அரசியல் அமைப்புகளும், எதிர்கட்சி உட்பட பல்வேறு அரசியல் அமைப்புகளும், சமூக நல அமைப்புகளும், ஆர்வலர்களும் கண்டன அறிக்கையையும் கொடுத்துக்கிட்டு வர்றாங்க. அவர்களுக்கு நன்றியும் வாழ்த்துக்களையும் நாம தெரிவிச்சுக்கிறோம். இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல 2012 2013 ஆண்டு காலம் முதல் கறிக்கோழி விவசாயிகளுக்காக போராட்டத்தை ஒருங்கிணைக்கிறோம் என்கின்ற போர்வையில் இயங்கி வரும் அந்த 3-4 சங்கங்கள், சரி தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் தான் அவர்களுக்கு எதிரிகள்னு வச்சுக்குவோம், ஏன் இந்த விவசாயிகளின் கைதை கண்டித்து ஒரு வார்த்தை கூட இதுவரை பேசவில்லை? ஏன் அந்த விவசாயிகளின் வீடுகளுக்கு செல்லவில்லை? இத்தனைக்கும் அந்த கைது எல்லாமே ஒரு சில சங்கங்களின் இருப்பிடத்திலேயே நடந்திருக்குது. அப்போ இவர்கள் இன்னொன்னு யோசிச்சு பாருங்க, ஏற்கனவே நடந்த போராட்டங்கள்ல இப்போ நம்ம இந்த கைதுகளுக்கெல்லாம் அடிப்படை காரணமாக சொல்லப்படுவது என்னவென்றால், நம்ம குஞ்சு வாகனங்களை இடைமறித்து அந்த கோழி பண்ணைக்கு போக விடாம தடுத்தோங்கிறது தான் சார்ஜ். ஒரே கம்ப்ளைண்ட் தான், காப்பி பேஸ்ட் எல்லா பக்கமும். இப்போ ஏற்கனவே நடந்த போராட்டங்கள் என்ன நடந்ததுன்னு தெரியுங்களா? குஞ்சு வாகனத்தை மட்டும் இல்ல, குஞ்சு வாகனத்தை மறிச்சு பேசுனது மட்டும் இல்ல, கல்லெடுத்து அடிச்சு கண்ணாடி உடைச்ச எல்லா நிகழ்வும் நடந்தது. நம்ம தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் அறவழி போராட்டத்தை மட்டுமே முன்னெடுத்தது. நியாயமாக எங்க குஞ்சு போகுதுங்கிறதுல இருந்து முறையான கேள்விகளை கேட்டு, அதுவும் இந்த விஷயத்தை 4 மாசத்துக்கு முன்னாடியே அறிவிச்சு கம்பெனிகளுக்கும் தகவல் கொடுத்தாச்சு. எல்லா கம்பெனிகளுக்கும் தகவல் போயிருச்சு. அதுவும் இல்லாம பண்ணையாளர்களும் தகவல் கொடுத்துட்டாங்க. எல்லா பண்ணையில கேட்டீங்கன்னா தெரியும், இந்த சூப்பர்வைசர் வந்து என்னங்க இந்த மாதிரி ஒரு போராட்டம் நடக்குது, இந்த போராட்டத்துக்கு நீங்க கலந்துக்க போறீங்களாங்கிறத 4 மாசமா பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. இன்னைக்கு நேத்து இல்ல. இன்னைக்கு கம்பெனிகள் வந்து என்னன்னா எங்களுக்கு தகவலே வரலன்னு சொல்லிட்டு இந்த பொறுப்புல இருந்து ஒதுங்கிக்கிறதுக்கான ஒரு முயற்சி எடுக்கிறாங்க. ஆனா அவர்கள் அனைத்திலுமே முற்றிலும் பொய்யான வாதங்களை எடுத்து வைக்கிறார்கள். அப்போ ஏற்கனவே நடந்த போராட்டங்கள்ல வாகனங்கள் சேதப்படுத்தப்பட்டன. ஏன் வளர்ந்த கோழிகளை பிடித்து சென்ற வாகனங்களை செல்ல விடாமல் தடுத்தாங்க, வாகனத்துல காத்த புடுங்கிட்டு பெரும் இழப்பை ஏற்படுத்தினாங்க. இவர்கள் மீது வழக்குகள் தான் போடப்பட்டது. இதுவரை எந்தவித கைதும் நடக்கவில்லை. ஆனால் இப்போது நாம் எடுத்திருக்கும் போராட்டத்தில் விவசாயிகள் அனைவரும் ஒன்றிணைந்துட்டோம், சங்கம் சமரசமின்றி இருக்குதுங்கிற ஒரே காரணத்துக்காக இந்த பொய் வழக்குகளை போட்டு இந்த முத்தரப்பு பேச்சுவார்த்தையை சிதைக்கும் விதத்தில தான் கறிக்கோழி பண்ணை நிறுவனங்கள் நடந்து கொண்டிருக்குன்னா அதுக்கு அரசுகள் துணை போகின்றன. அரசுகள் மட்டும் துணை போகலை, இதை சிதைக்கிறதுக்கு நடக்கிற சூழ்ச்சிகளையும் நீங்க புரிஞ்சுக்கங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே இந்த போராட்டங்களை நடத்தின சங்கங்கள் எல்லாமே இப்போ கைதுக்கு கண்டனம் தெரிவிக்கல, இந்த போராட்டத்தை முன்னெடுக்கவும் இல்லை, இந்த போராட்டத்துக்கான எந்தவித முன்னெடுப்பு நடவடிக்கையிலும் எடுக்கவில்லை. இதுல இன்னொன்னு தெரிஞ்சுக்கங்க, நம்ம ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே 5/1/2025 கடித போக்குவரத்து முதல் முறையா ஆரம்பிக்கிறோம் இந்த கறிக்கோழி பண்ணை பிரச்சனைக்காக. அன்றிலிருந்து இந்த அமைப்புல இருக்கிறவங்களையும் அனைவரையுமே நம்ம அணுகி இந்த மாதிரி எல்லாம் ஒண்ணு சேர்ந்து பயணிக்கலாம் வாங்கன்னு கேட்டோம். அவங்க வர்றதுக்கு தயாராக இல்லை. இன்னைக்கு வரைக்கும் நிறைய பேரை நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம். இப்படி இருக்கும்போது அப்போ இவர்கள் மேல பெரும் சந்தேகம் விவசாய பெருமக்களுக்கும் நமக்கும் எழுகிறது. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே போராட்டங்கள் நடந்த போது கைது எதுவுமே நடக்கல, அது வழக்குகள் வர்றதை நம்ம பார்க்கணும். அப்படி இருக்கும்போது அந்த நடந்த போராட்டங்களையும் நிறுவனங்கள் அனுமதிச்சிருக்குது. அப்போ இந்த போராட்டங்களை மறைமுகமாக கறிக்கோழி பண்ணை விவசாயிகளுக்காக இருக்கிறோங்கிற சங்க தலைவர்களை இந்த நிறுவனங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருந்ததுங்கிற ஒரு வாதத்துக்கு தானே வர வேண்டியதா இருக்குது. அப்ப நிறுவனங்களுடைய கைப்பாவையா இருந்தாங்கிற வாதத்துக்கு தானே வர வேண்டியதா இருக்குது. அதற்கு இன்னொன்னு சொல்றேன் பாருங்க, இப்போ நடக்கக்கூடிய போராட்டத்துல எந்தவித பங்களிப்புமே இந்த சங்கங்கள் செய்யவில்லை. ஆனா இப்ப என்ன பண்றாங்கன்னா, இந்த 21ஆம் தேதி நடக்கக்கூடிய முத்தரப்பு பேச்சுவார்த்தைக்கு இவங்களா போய் எங்களை சேர்த்திங்கன்னு ஒரு மனு கொடுக்குறாங்க. மனு கொடுத்த அடுத்த செகண்ட் அவங்களுக்கு கடிதம் தயாராகி கொடுக்கப்படுகிறது எங்க கால்நடைத்துறை அலுவலகத்திலிருந்து. ஆனா நம்மளுக்கு 7ஆம் தேதி அன்னைக்கே நம்ம உறுதிப்படுத்திட்டு வந்ததையுமே உங்களுக்கு முறையா கடிதம் வரும்னு சொல்லி இது வரைக்கும் இன்னும் கடிதம் கொடுக்காம வச்சுக்கிட்டு இருக்காங்க தமிழக அரசு. ஏன்னா கறிக்கோழி பண்ணை நிறுவனங்கள் இந்த கைப்பாவை சங்கங்களை பயன்படுத்தி அதுல இருக்கிற மக்களை பயன்படுத்தி முத்தரப்பு பேச்சுவார்த்தையை பேசி முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே எவ்வாறு விவசாயிகளை ஏமாற்றினார்களோ அதே போல் ஏமாற்றுவதற்கு தயாராக இருக்கிறது, அந்த திசையில் தான் பயணிக்கிறது என்பதை விவசாயிகள் தெரிந்து கொள்ள வேண்டும். நீங்க உங்க சங்கத்தையும் முறையா கேள்வி கேளுங்க. உங்களுக்கு தார்மீக அடிப்படையில் நீங்க போராட்டத்தை அறிவிக்கல, ஆதரவு தெரிவிக்கல, ஏற்கனவே 29/1 நடந்த பேச்சுவார்த்தையில கலந்துக்கல, 7/1 நடந்த ஆர்ப்பாட்டத்துல கலந்துக்கல, அப்ப முத்தரப்புல மட்டும் நேரா வந்து உட்கார்றதுக்கு தார்மீக அடிப்படையில் உங்களுக்கு எந்த வகையில் உரிமை இருக்கிறதுங்கிற கேள்வியை கேளுங்க. உண்மையாலுமே அவங்க வந்து தார்மீக அடிப்படையில உரிமை இல்லை அப்படிங்கிறத உணர்ந்தாங்கன்னா இதுல இருந்து ஒதுங்கி நின்று விவசாயிகளுக்கு நல்லது நடக்கிறதுக்கு விடுவாங்க. இல்ல ஆரம்ப காலத்திலிருந்தே எப்படி நல்லது நடக்கிறதுக்கு விடாம மறைமுகமாக என்னென்ன கவனிப்பு எல்லாம் பெற முடியுமோ அதெல்லாம் உங்களுக்கு தெரியுங்க. அந்த கவனிப்பை பெற்றுக்கிட்டு இதை சதைக்கணும்னு நினைச்சா நிச்சயமா அந்த முத்தரப்பு பேச்சுவார்த்தையில வந்து உட்காருவாங்க. அப்போ இவங்களை வச்சுக்கிட்டு நிறுவனங்கள் என்ன பண்ணும் கேட்டீங்கன்னா, இப்ப போன தடவை 2021 நடந்த பேச்சுவார்த்தையிலேயே போராட்டம் வீரியமா இருக்கும்போது 8 ரூபாய் 50 பைசாவுக்கு நிறுவனங்கள் கிட்டத்தட்ட ஒத்துக்கிருச்சு. முத்தரப்பு பேச்சுவார்த்தை மாதிரியான பேச்சுவார்த்தைகளை கிட்டத்தட்ட ஒத்துக்கிட்டாங்க. 8,000 ரூபாய் வந்துரும்னு எல்லா பண்ணையாளர்களும் ஒரு நம்பிக்கையோட இருந்தப்ப எங்க எந்த இடத்துல கையெழுத்து போட்டாங்கன்னே தெரியாது. 6,000 ரூபாய்க்கு பேசி முடிச்சாச்சுன்னு சொல்லி 4 நாளைக்கு முன்னாடியே முடிச்சாச்சுன்னு சொல்லி அந்த போராட்டத்தையும் சிதைச்சிட்டாங்க. முன்னணியில் நின்று போராடின நிறைய பேருக்கு தெரியும், என்னடா இப்படி எல்லாம் பண்ணி நம்மளை இவ்வளவெல்லாம் சங்கடப்படுத்துறாங்களேன்னு தெரியும். அப்போ இந்த மாதிரி இந்த போராட்டங்களை சிதைப்பதற்காகவே இந்த கைப்பாவை சங்கங்கள் செயல்படுகின்றன. அவர்கள் நிறுவனங்களுக்கு ஆதரவாக மட்டுமே செயல்படுகின்றன. இன்னொன்னு என்னன்னா, இந்த ஒரு சில நம்ம ஏற்கனவே நடந்த RDO தலைமையிலான பேச்சுவார்த்தையில நிறுவனங்களே என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, எங்களுக்கு 4 சங்கம் இருக்குதுங்க, அந்த சங்கத்தை வச்சு பேச்சுவார்த்தையை முடிச்சுக்குவோங்க, முத்தரப்புக்கான அரசாணை தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் கேக்குது, 2013 ஏற்கனவே அது கொண்டாந்த நடைமுறை, அந்த நடைமுறையை திரும்ப பண்ணி கொடுங்கன்னு கேட்கிறோம். அதை வேண்டான்னு சொல்லி சிதைக்கிற எண்ணத்துல நிறுவனங்கள் இருக்குது. அதுக்கு இந்த கைப்பாவை சங்கங்கள் உடன் போகின்றன. அப்போ இப்ப நடக்கிற முத்தரப்பு பேச்சுவார்த்தையில் இவங்க பூரா உள்ள வந்து உட்கார்ந்தாங்க அப்படின்னா திரும்பவும் நிறுவனங்கள் என்ன நினைக்கிறதோ அதை சாதிப்பதற்காக மட்டுமே தமிழக அரசு உதவி புரியும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. மேலும் நிறுவனங்கள் என்ன பண்றாங்கன்னா, இந்த பண்ணையாளர்கள் நம்மோடு வருவதை தடுப்பதற்காக தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்திற்கும் எங்களுக்கும் எந்தவித தொடர்பும் கிடையாது, நாங்கள் நீங்கள் கொடுக்கும் எல்லா ஒப்பந்தத்தையும் மதித்து உங்களுக்கு கோழி வளர்த்து கொடுப்போம்னு சொல்லி அடிமை சாசனம் கம்பெனிகள் எழுதி வாங்கிட்டு இருக்குது. அந்த படிவங்கள் எல்லா பக்கம் வந்துகிட்டு இருக்குது, பார்த்திருப்பீங்க. நான் கேட்கிறேன், நீங்க நியாயமா அவங்களுக்கு தேவையானதை கொடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த அடிமை சாசனம் இந்த மாதிரியான செக் ஏற்கனவே வாங்கி வச்சிருக்கிறீங்க, ஒப்பந்தம் போட்டு வச்சிருக்கிறீங்க, பணம் லேட்டா தான் கொடுக்குறீங்க, இவ்வளவு இருக்கும்போது திரும்ப ஒரு கடிதம் வாங்கணும்னு என்ன அவசியம் உங்களுக்கு? நியாயமா இருக்கும்போது அந்த அவசியமே கிடையாது. அப்போ நீங்க இன்னுமே மக்களை அச்சுறுத்தி, விவசாயிகளை அச்சுறுத்தி உங்களுடைய லாபத்தை ஒரு துளி கூட குறையாமல் இருப்பதற்கு, உங்களுடைய நலனை பாதுகாப்பதற்குத்தான் நீங்கள் எண்ணுகிறீர்களே ஒழிய 40,000 கறிக்கோழி பண்ணை விவசாயிகளின் நலனை பாதுகாப்பதற்கு ஒரு துளி கூட நீங்க முயற்சி செய்யல. எங்களை பொறுத்த வரைக்கும் விவசாயிகள் நல்லா இருக்கணும், நிறுவனங்கள் நல்லா இருக்கணும். நிறுவனங்கள் நல்லா இருந்தா தான் விவசாயிகள் நல்லா இருப்பாங்க. அதே சமயம் விவசாயிகளுக்கு நியாயமான கூலி கிடைக்கணும். நம்ம வச்சிருக்கிற 20 ரூபாய்ங்கிறதே அடிப்படை செலவினங்களுக்கான தொகை தான். நம்ம MS Saminathan அவர்களுடைய அறிக்கைப்படி அடிப்படை செலவினம் பிளஸ் 50% கேட்டா நம்ம 30 ரூபா கேட்கணும். அந்த கணக்கீடு நம்ம எப்படி எடுத்து போட்டோம்னாலும் இன்னைக்கு 20 ரூபா கணக்கீடு வருது. இந்த 20 ரூபாய் தான் அத்தியாவசியமாக தேவை. ஏன்னா 2021 பேசும்போதே 8,000 ரூபாய்க்கு கம்பெனிகள் வந்துருச்சு. இன்னைக்கு இந்த போலி சங்கங்களை வைத்து எதற்கு நிறுவனங்கள் முயற்சி செய்கிறது என்றால் 8,000 ரூபாய் 9 ரூபாயை முத்தரப்பு பேச்சுவார்த்தையை சக்சஸ்ன்னு சொல்லி அறிவிக்கலாம்னு முயற்சி செய்யறாங்க. உங்களுடைய சூழ்ச்சியை நிச்சயம் வெற்றி பெற விடமாட்டோம். 20 ரூபாய் கொடுப்பதற்கு பல்வேறு நிறுவனங்கள் தயாராகிவிட்டன. ஏன்னா அது நியாயமானதுன்னு தெரியுது. அதனாலதான் அறிக்கை கொடுப்பவர்களும் இந்த 20 ரூபாய்ங்கிறது தேவையான விலைன்னு சொல்லி அறிவுறுத்துறாங்க. விலைவாசி ஏறிவிட்ட காரணத்தினால் இந்த 20 ரூபாய் அப்படிங்கிறது அத்தியாவசியமான ஒரு விலையாகத்தான் இருக்கிறது. ஆகவே பண்ணையாளர்களே, நிறுவனங்கள் செய்யும் இந்த சூழ்ச்சியிலிருந்து நம்மை பாதுகாத்து இந்த முத்தரப்பு பேச்சுவார்த்தையில் நாம் ஒரு பெரும் வெற்றியை பெற வேண்டுமானால் நாம் அனைவரும் பெருந்திரளாக கட்சி ஜாதி பேதமின்றி சென்னையில் நடைபெறும் முத்தரப்பு பேச்சுவார்த்தைக்கு வர வேண்டும். அவ்வாறு வரும்போதுதான் நம்முடைய கோரிக்கையை நியாயமான முறையில் முறையான வகையில் பேச்சுவார்த்தை நடத்தி வென்றெடுக்க முடியும். ஆகவே நாளை நடைபெறும் ஒரு நாள் அடையாள உண்ணாவிரத போராட்டத்தில் அனைவரும் பெருந்திரளாக கலந்து கொள்ள வேண்டும். பண்ணையாளர்கள் மட்டுமல்லாது தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தில் பயணிக்கும் அனைத்து நிலை நிர்வாகிகளும் நம்மோடு பயணிக்கும் அனைத்து விவசாய பெருமக்களும் பொதுமக்களும் கலந்து கொள்ள வேண்டும் எனவும், அதேபோல் கறிக்கோழி பண்ணையாளர்கள் அனைவரும் படிவங்களை முழுமையாக பூர்த்தி செய்ய வேண்டும் எனவும், 21ஆம் தேதி நடைபெறும் முத்தரப்பு பேச்சுவார்த்தையை ஒரு வெற்றி பேச்சுவார்த்தையாக மாற்றி அமைக்க அனைவரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.